Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
mamata banerjee, Aravind Kejriwal, இப்போ தேஜஸ்வி யாதவ். தொகுதி பங்கீடுன்னு வந்தாலே rahul Gandhiக்கும் மாநில கட்சிகளுக்கும் இடையே மோதல் நடந்துகிட்டு இருக்கு. தொகுதி பங்கீடுல congress இறங்கி வராததுனாலதான் INDA கூட்டணி மாநில அளவுல உடைஞ்சிட்டு இருக்கா. காங்கிரசுக்கு அதிக இடம் கொடுத்தா ஆட்சியை பிடிக்கிறதுல நமக்கு சிக்கல் வந்துரும்னு மாநில கட்சிகள் தயங்குறாங்களா? டேட்டாவை வச்சு பார்க்கும்போது அதுதான் உண்மையான காரணமோ அப்படின்ற கேள்வியும் வருது. பீகார்ல சட்டசபை தேர்தலுக்கான வேலை விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையில ஐக்கிய ஜனதா தளம் பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. வர்ற தேர்தல்ல நிதிஷ்குமார பதவியிலிருந்து இறக்கி அந்த இடத்துக்கு குறி வச்சிருக்காரு ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ். தேஜஸ்வி யாதவும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul Gandhiயும் பீகார்ல தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தொகுதி பங்கீடுன்னு வர்றப்போ இந்த இரண்டு கட்சிக்குள்ளேயும் மோதல் வந்திருக்கிறதா பேச்சு இருக்கு. கடந்த 2020 தேர்தல்ல 144 இடங்கள்ல போட்டியிட்ட ராஷ்டிரிய ஜனதா தளம் 75 இடங்கள்ல கைப்பற்றி மிகப்பெரிய கட்சியா உருவெடுக்குது. அதே நேரத்துல 70 இடங்கள்ல போட்டியிட்ட congress 19 இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெறுது. அதே மாதிரி வரக்கூடிய தேர்தல்லையும் அதே 70 இடங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி congress குறி வைக்கிறாங்க. ஆனா இதுக்கு தேஜஸ்வி யாதவ் இறங்கி வர்ற முடிவுல இல்லைன்னு சொல்லப்படுது. ஏன்னா கடந்த தேர்தல்ல அதிக இடங்களை கொடுத்து congress தோத்துட்டதுனால இந்த தேர்தல்ல குறைவான இடங்களை கொடுக்கணும்னு தேஜஸ்வி யாதவ் முடிவெடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா congress தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, மக்களவை தேர்தலுக்கு அப்புறமா rahul Gandhiக்கான வாக்கு சதவீதமும் உயர்ந்திருக்கு. அதே மாதிரி பாஜகவோட வாக்கு திருட்ட அம்பலப்படுத்தினதுல இருந்து பீகார்ல காங்கிரஸோட கிராஃப் உயர்ந்திருக்கு. அதனால எங்களுக்கு அதிக இடம் வேணும்னு பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லப்படுது. ஆனா இதுக்கு தேஜஸ்வி யாதவ் இறங்கி வர ரெடியா இல்ல. இந்த நேரத்துலதான் பீகார்ல பிரச்சாரம் நடத்தின அவரு 243 தொகுதியிலையும் நான் தான் போட்டி போடுறேன்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில பேசி காங்கிரசுக்கு ஷாக் கொடுத்திருக்காரு. அப்படி பார்த்தா 243 தொகுதியிலையும் தேஜஸ்வி யாதவ் தனித்து போட்டியிட போறாரா அப்படின்ற கேள்வி வருது. அதுலயும் முசாஃபர்பூர், கண்டி இந்த மாதிரியான சில தொகுதிகளை சொல்லி அதுல இன்னும் தீவிரமா களப்பணியாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல முசாஃபர்பூர் congress கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அப்போ தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமா முடியலன்றதுக்காக கூட்டணியை முறிச்சுக்கிறதுக்காக தேஜஸ்வி யாதவ் இப்படி பேசுறாரா, இல்லனா தன்னோட பலத்தை காட்டி தொகுதி பங்கீடுல காங்கிரஸை இறங்கி வர வைக்கிறதுக்காக இப்படி பேசுறாரா அப்படின்ற கேள்வி வருது. 2024 மக்களவை தேர்தல்ல INDA கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா தொகுதி பங்கீடு விஷயத்துல பிரச்சனை வர்ற முதல் மாநிலம் பீகார் கிடையாது. ஏற்கனவே மக்களவை தேர்தல் சமயத்திலேயே மேற்கு வங்கத்திலையும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துச்சு. தொகுதி பங்கீடு விஷயத்துல திரிணாமுல் காங்கிரசும் காங்கிரசும் மோதல்ல ஈடுபட்டாங்க. திரிணாமுல் congress தலைவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான mamata banerjee காங்கிரசுக்கு 2 சீட் மட்டும்தான் கொடுப்பேன்னு உறுதியா சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, 2019 மக்களவை தேர்தல்ல 40 தொகுதிகள்ல போட்டி போட்ட congress 2 தொகுதிகள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றுச்சு. அதனால காங்கிரசுக்கு அந்த அளவுக்கான வாக்கு சதவீதம் தான் மேற்கு வங்கத்துல இருக்கு. அதனால 2 இடங்கள் மட்டும்தான் காங்கிரஸுக்கு கொடுப்பேன்னு mamata banerjee தெளிவா சொன்னாங்க. ஆனா இதுக்கு congress ஒத்துக்கல. அதிக இடங்கள் கேட்டு congress தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினதுனால அந்த கூட்டணி தோல்வியில முடிஞ்சிச்சு. அந்த தேர்தல்ல நாங்க நினைச்சா தனியாவே போட்டி போடுவோம்னு congress மூத்த தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாரு. அப்போ யாரும் எதிர்பார்க்காத விதமா அனைத்து தொகுதிகள்லையும் தனித்து போட்டியிடுறதா mamata banerjee அறிவிச்சாங்க. இந்த தேர்தலையும் மேற்கு வங்கத்துல இருந்த தொகுதிகள்ல congress ஒரு தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெற்றுச்சு. டெல்லி சட்டசபை தேர்தலையும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நடந்த முதல் தேர்தல் அப்படின்றதுனால அவரு இந்த தேர்தல்ல அதிகமா கவனம் செலுத்தினாரு. காங்கிரசுக்கு அதிக இடத்தை கொடுக்காம ஆம் ஆத்மி பெரும்பாலான இடங்கள்ல போட்டியிட்டாதான் அது கட்சிக்கு சாதகமா இருக்கும்னு கணக்கு போட்டாரு. ஏன்னா 2015 2020 சட்டசபை தேர்தல்ல congress அங்க ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல. அதனால இந்த முறையும் காங்கிரசுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்குறதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் ரெடியா இல்ல. தொடர்ந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்த நேரத்துல தனியா டெல்லி சட்டசபை தேர்தல்ல போட்டியிடுறதா அறிவிச்சாரு அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனா இந்த தேர்தல்ல வெற்றி வாய்ப்பு அவருக்கு சாதகமா இல்ல. பாஜக ஆட்சி அமைச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்கட்சி அந்தஸ்துக்கு போனாரு. இந்த தேர்தல்லையும் congress ஒரு இடத்துல கூட வின் பண்ணாதது கவனிக்க வேண்டிய ஒண்ணு. அந்த வரிசையில இப்ப பீகார்லயும் தொகுதி பங்கீடு விஷயத்துல rahul Gandhiக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு. INDIA கூட்டணியோட தலைமை யார் தாங்கணும் அப்படின்ற பேச்சு வந்தப்போ எப்பயுமே rahul Gandhiக்கு சப்போர்ட்டா நின்னவர் தான் தேஜஸ்வி யாதவ். இப்போ தொகுதி பங்கீடு விஷயத்துல அவரே rahul Gandhiக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்றாங்க. காங்கிரசுக்கு அதிக இடங்களை கொடுத்தா ஆட்சியை பிடிக்க முடியாம போயிடுமோ அப்படின்ற பயம் மாநில கட்சிகளுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பிட்ட மாநிலங்கள்ல எந்த மாநில கட்சிகள் வலுவா இருக்கோ அவங்களுக்கு அதிக இடங்களை கொடுத்து congress இறங்கி வர்றதுதான் கூட்டணிக்கு பிளஸ்ஸா அமையும்னு பேச்சு இருக்கு. இப்போ காங்கிரஸோட வாக்கு சதவீதமும் உயர்ந்துட்டு இருக்க நேரத்துல அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதி என்னவோ அதை குறி வச்சு களத்துல இறங்குனாங்கன்னா அது காங்கிரசுக்கும் சரி கூட்டணிக்கும் சரி பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த காலங்கள்ல congress அதிக தொகுதிகள் கேட்டு வாங்கின தேர்தல்ல மாநில கட்சிகள் வெற்றியை நழுவ விட்ட சம்பவங்களும் நடந்திருக்கு. 2017 உத்தரப்பிரதேச சட்டசபை தேர்தல்ல சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவோட congress கூட்டணி அமைக்கிறாங்க. அந்த தேர்தல்ல congress அதிகமான இடங்களை சமாஜ்வாடி கட்சி கிட்ட கேட்டு வாங்குறாங்க. அதாவது அந்த தேர்தல்ல 114 தொகுதியில congress போட்டி போடுறாங்க. ஆனா அதுல வெறும் 7 தொகுதியில மட்டும்தான் congress வெற்றி பெறாங்க.
சமாஜ்வாடி கட்சியும் அந்த தேர்தல்ல வெற்றி வாய்ப்பை இழந்துருது. அதுக்கப்புறமா 2022 சட்டசபை தேர்தலையும் இதே மாதிரியான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தோல்வியில முடியுது. அதனால அந்த தேர்தல்ல சமாஜ்வாடி congress கூட்டணி சாத்தியப்படல. அந்த தேர்தல்ல 401 தொகுதியில தனித்து போட்டியிட்ட congress வெறும் 2 தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. தமிழ்நாட்டுல 2011 சட்டப்பேரவை தேர்தல்ல திமுக தலைவர் கருணாநிதியோட congress கூட்டணி வைக்கிறாங்க. இந்த தேர்தலையும் congress அதிகமான தொகுதிகளை கேட்டு வாங்குறாங்க. அதாவது 63 தொகுதிகள்ல congress போட்டியிட்டுச்சு. அதுல 5 தொகுதிகள்ல மட்டும்தான் காங்கிரசுக்கு வெற்றி வசமாச்சு. அதே மாதிரி 2016 தேர்தல்லையும் 41 இடங்கள்ல போட்டி போட்ட congress 8 இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றுச்சு. ஆனா 2021 தேர்தல்ல congress பலமா இருக்கக்கூடிய தொகுதிகளை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒதுக்குனாரு திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின். அந்த தேர்தல்ல 25 தொகுதிகள்ல போட்டி போட்ட congress 18 தொகுதிகள்ல வெற்றி பெற்றுச்சு. அந்த தேர்தல்ல தமிழ்நாட்டுல காங்கிரஸோட வாக்கு சதவீதமும் உயர்ந்துச்சு. 2026 சட்டப்பேரவை தேர்தலையும் திமுக கிட்ட congress அதிக சீட் வாங்குறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்றாங்க. மக்களவை தேர்தல்ல அதிக இடங்கள்ல வின் பண்ணி எதிர்கட்சி தலைவர் இருக்கையில rahul Gandhi அமர்ந்திருக்கிறத சுட்டி காட்டி தமிழ்நாட்டிலையும் சட்டப்பேரவை தேர்தல்ல அதிக சீட் வேணும்னு congress கேட்க போறதா சொல்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெல்லையில நடந்த மாநாட்டுல பேசின congress மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 117 தொகுதிகளை டார்கெட்டா வச்சு congress வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ 100க்கும் அதிகமான தொகுதிகளை கேட்கறதுக்கு congress முடிவு பண்ணிருக்கா அப்படின்ற கேள்வி வருது. ஆனா காங்கிரசுக்கு ஸ்டாலின் அதிகமான தொகுதிகளை ஒதுக்க வாய்ப்பு இல்லைன்னு அரசியல் வட்டாரத்துல பேச்சு இருக்கு. 2014 2019 மக்களவை தேர்தல்ல congress ரொம்ப கம்மியான இடங்கள்ல தான் வின் பண்ணதுனால மக்களவை எதிர்கட்சி தலைவர் பதவியில கூட congress இருக்க முடியாத நிலைதான் இருந்துச்சு. 2024 மக்களவை தேர்தல்ல INDA கூட்டணி அமைஞ்சு காங்கிரசும் அதிக தொகுதிகள்ல வின் பண்ணதுனால இப்போ எதிர்கட்சி தலைவரா rahul Gandhi இருக்காரு. இந்த மக்களவை தேர்தல்ல 328 இடங்கள்ல congress போட்டி போட்டுச்சு, 101 இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துச்சு. 2019 தேர்தலை கம்பேர் பண்ணும்போது 93 இடங்கள் குறைவா congress இந்த தேர்தல்ல போட்டி போட்டுச்சு. பெரும்பாலும் மாநில கட்சிகளுக்கு அந்த வாய்ப்பை congress கொடுத்துச்சு. இதுதான் இந்த கூட்டணிக்கான பலமா பார்க்கப்படுது. congress எதிர்கட்சி அந்தஸ்துல பவரை கையில வச்சிருக்கிறதுக்கும் இதுதான் முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. ஆனா மாநில தேர்தல்னு வரும்போது congress கூட்டணி கட்சிகளோட இணக்கமா இல்லாம தொகுதி பங்கீடு விஷயத்துல இறங்கி வராம இருக்கிறது INDA கூட்டணிக்குள்ள விரிசல் வர்றதுக்கான காரணமா இருக்கிறதா அரசியல் வட்டாரத்துல பேச்சு இருக்கு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.